சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், நான் நூறு வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு என்ன செய்யறது?
சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க சார்.
கல்யாணம் பண்ணா நூறு வயசு வரைக்கும் வாழ முடியுமா டாக்டர்?
நூறு வயசு வாழணுங்கிற ஆசையே போயிரும்.
அண்ணே, என்னோட ஃப்ரெண்டு உன்னோட நம்பர் கேட்டானே.
நம்பரை கொடுத்தியாடி?
இல்லடா, என் அண்ணன் பொண்ணுங்கள்ட்டலாம் பேச மாட்டான், அவன் ரொம்ப ஷை டைப்னு சொல்லிட்டேன்.
எதை? நான் சொன்ன நான் ஷை டைப்னு? ஏன் சிங்கிள் பசங்க சாபத்தை வாங்கிக்கிறீங்க?
எனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு கடமை இருக்கு. எங்கேயும் கடன் வாங்கி வச்சிருக்கீங்களா? அதை நான் கட்டணுமா?
அது இல்லடா லூசு பயலே.
அப்புறம்
உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எங்க கடமை முடிஞ்சு போயிரும்.
உங்க கடமை முடியறதுக்காக என் வாழ்க்கையை பறி கொடுக்க சொல்றியா?
எது வாழ்க்கைய பறி கொடுக்க சொல்றானா? கல்யாணம் பண்ணாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும்டா.
போமா, அப்பா படுற கஷ்டம் போதாது.
உங்க பையன் யாரையும் லவ் பண்றாரா? அவனுக்கு ட்ரெஸ்ஸே ஒழுங்கா செலக்ட் பண்ண வராது, இதுல லவ் வேற.
என்னம்மா சொன்ன?
என் பையன்லாம் ரெண்டு பொண்ணுங்களை லவ் பண்ணி ரெண்டு பொண்ணுங்களையுமே கல்யாணம் பண்ண போறான். ஐயோ ஐயோ,
பொம்பளை சொக்கு பிள்ளைய பெத்து போட்டா அப்படிதான் இருப்பான்.
என் பிள்ளைக்கு அவ்வளோ திறமையெல்லாம் இல்லைங்க, நீங்க வேற.
ஏய் என்னங்கடி ஆளாளுக்கு என்னை டேமேஜ் பண்றீங்க? இதுக்காகவே நாலு பொண்ணுங்க லவ் பண்ணி நாலுத்துல ஒன்ன கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரல. என் பேரு என் பேரு என் பேரு ஐயோ கோவத்துல பெர மறந்துட்டேனே. அதான் உன் மவன் இல்லடி.